Praise the Lord. நான் உங்களுக்கு சொன்னேன், என்னுடைய போன பதிவில் நான் சொன்னேன், கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? மெடிடேஷன் பண்ண வேண்டும், தியானிக்க வேண்டும். இப்போ சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது, இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பானா? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மனுஷனைப் போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போது இரவும் பகலும் வேதத்தில் அந்த வசனத்தில் எப்படி தியானமாக இருக்க முடியும்? சரி, நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்கலாம். கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணுறாரோ, ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் வந்து பார்க்கிறோம். ஏன்னா அங்கே வந்து வசனம் பார்க்கும்போது எண்ணாகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே பிலேயாம் வந்து என்ன பண்ணுறான் வந்து ஒரு பாலாக் வந்து கூலி பொருத்தி கொண்டு வர்றார். நீ வந்து இந்த ஜனங்களை வந்து சபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வரும்போது வந்து கர்த்தர் என்ன பண்ண, இவர் பிலேயாம் என்ன பண்ணுறாரா, பலி செலுத்திட்டு போய் கர்த்தர் என்ன சொல்கிறாரு போய் நிற்கும்போது அங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் என்ன பண்ணாராம், தம்முடைய வசனத்தை அவர் வாயில வைச்சாராம். கர்த்தர் தம்முடைய வசனத்தை வாயில வைத்தார் என்று சொல்லி அங்கே வந்து எண்ணாகமம் 23:15 நம்ம வந்து வாசிக்கிறோம். அப்போது தேவன் வந்து வசனத்தை தான் வாயில வைக்கிறார். இப்போ வசனம் வந்து ஒருத்தருடைய வாயில இருக்கும்போது, இப்போது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வாயை விட்டு யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள்லாம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. இரவும் பகலும் நீ என்ன பண்ணு, அதை தியானித்து கொண்டிரு. அப்பொழுது நீ போகிற இடமெல்லாம் என்ன பண்ணுவா, புத்திமானாய் நடந்து கொள்வாய், நீ செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போது போகிற இடங்களெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்வாய். என்ன செய்யணும்? வசனத்தை தியானி. இந்த வசனம் உன் வாயை விட்டு போகக்கூடாது, அவ்வளோதான். அப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அவர் சபிக்கிறதுக்காக வர்றாரு. ஆனால் கர்த்தர் அவர் வாயில தம்முடைய வசனத்தை அவர் வைக்கிறார் என்று சொல்லி நான் வந்து வார்த்தையை வைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் பாருங்க, வசனத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. ஒருத்தரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே வசனம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அங்கே வசனம் இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ வசனங்களை நீங்கள் பேசுறீங்க, தியானிக்கிறத விடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ வசனங்களை நீங்கள் வந்து பேசுறீங்க? உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்களா, உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன சத்தம், சத்தம் இருக்கு இல்லைங்களா, வாய்ஸ், என்ன சத்தம் அதிகமாய் உங்கள் வீட்டை நிரப்பி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? நம்ம பேசுகிற எல்லா வார்த்தையும் அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது ஒரு கோட்டையாய் அது வந்து நிற்கும். அப்போது நீங்கள் பேசுகிற வார்த்தை எங்கேயுமே போகலை, அது உங்களை சுற்றி ஒரு அரணை, ஒரு கோட்டையை அது எழுப்பி கொண்டு இருக்கிறது. நீங்கள் வந்து நல்ல வார்த்தைங்களாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த வார்த்தைகள்லாம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அது வந்து யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நினைக்கிறேன். அந்த வார்த்தை என்னவாதான் மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போது வார்த்தை மாமிசமாகும். மாமிசமாகும்போது அந்த வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில செயலாக மாறும். சரி, நான் கேட்ட கேள்வி, உங்கள் வீட்டுக்குள்ள என்ன சத்தம், என்ன வார்த்தையினாலே உங்கள் வீடு நிரப்பப்பட்டிருக்கிறது? என்ன வார்த்தையினாலே, எந்த சத்தத்தினாலே உங்கள் ஆத்துமா நிரப்பப்பட்டிருக்கிறது? எந்த சத்தம், எந்த வார்த்தை உங்கள் ஆவியை நிரப்பப்பட்டிருக்கிறது? எந்த வார்த்தை உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது? இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஏற்கனவே பேசுனீங்களோ அதான் உங்கள் வாழ்க்கையாக இருக்குது. அதை மிஞ்சி ஒரு காரியமும் இல்லை. இப்போது நீங்கள் வந்து புலம்பலாவே பேசிகிட்டு இருந்தீங்க, நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன், நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில் ஏன் அற்புதம் நடக்கலை, அற்புதம் இப்போது அற்புதம் நடக்கலை, அற்புதம் நடக்கலை, இந்த வார்த்தையை பேசிகிட்டே இருக்கீங்களா, இதெல்லாம் மாமிசமாகி உங்களை சுற்றிட்டே இருக்கும் அது வந்து. அப்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலை, அற்புதம் அதுதான் இருக்கும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், நிச்சயமாகவே நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வார்த்தை தான் உங்களை வீட்டை சுற்றியும் உங்களை சுற்றியும் ஒரு அரணாக எழுப்பப்படும். இப்போ அந்த வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையாக மாறும். நீங்கள் என்ன வார்த்தை பேசுனீங்களோ அதான் உங்கள் வாழ்க்கையாக மாறும். இப்போது நீங்கள் பேசுகிற வார்த்தை பாருங்க, இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ மோசேக்கோ யோசுவாவுக்கோ ஆரோனுக்கோ யாருக்குமே தெரியாது இப்படி பிலேயாம் ஒருத்தர் பின்னாடி வந்து சபிக்கிறதுக்கு நிற்கிறான் அப்படின்னு தெரியாது. இந்த ஜனங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நினச்சிருந்தாருன்னா அவன் மண்டையில் 4 தட்டு தட்டி அந்த கழுதைய படுத்துச்சு பார்த்தீங்களா, சந்துக்குள்ள பிலேயாம் ஏறி போன கழுதை, பட்டயத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார். தேவதூதன் வந்து பட்டயத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் சொன்னார், கழுதை மட்டும் உன்னை காப்பாற்றாமல் இருந்துச்சுன்னு வையேன், நான் உன்னை கொன்று போட்டிருப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போது கர்த்தர் வந்து நினச்சிருந்தாருன்னா அவனை வந்து அங்கேயே கொன்று போட்டிருந்துருக்கலாம், இல்லைன்னா தடை செஞ்சுருந்துருக்கலாம். ஆனால் அவரை அனுப்புகிறாரு, சரி நீ போடா, ஆனாலும் நான் சொல்கிறது தான் நீ சொல்லணும்னு. இப்போ கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து மோசேக்கோ தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் கர்த்தர் அவன் வாயிலே வசனத்தை வைத்தார். வசனம் தாங்க வாழ்க்கை, வசனம் தான் வாழ்க்கை. பெரிய சீரை பெற்ற ஜனம் யாருன்னா நம்ம தான். என்ன சீரை பெற்றோம் தெரியுமா? ஒன்று ஜீவனுள்ள தேவனை, நமக்காக மரித்த தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களெல்லாம் கழுவப்பட்டு இருக்கிறது. மாத்திரமல்லங்க, அவருடைய வார்த்தையை நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியம். அவருடைய வார்த்தை, அவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் நமக்கு பரிசுத்த வேதாகமாக நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்குது. உலகத்திலேயே மிக சிறந்த ஜனங்கள் யாருன்னா அவருடைய ஜனங்கள் தான். பரிசுத்த வேதாகமத்தை பெற்ற ஜனங்கள் தான் சிறந்தவர்களாகவும் பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் இருக்கிறோம். அப்போ வந்து கர்த்தர் வந்து ஒரு இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதுக்கு கூட அந்த ஜனங்களுக்கே தெரியலனா கூட அந்த பிலேயாம் வாயில வசனத்தை வச்சார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாயில வசனம் இருக்கணும். வசனம் சூழ்நிலைகள் எவ்வளோ தாறுமாறாக இருந்தாலும் சரி, சூழ்நிலைகள்லாம் வந்து எவ்வளோ உங்களை சுற்றி மோசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணால், எனக்கு அற்புதம் நடக்கும், எனக்கு வந்து கர்த்தர் வாய்க்க செய்வார், என் காரியங்கள் வாய்க்கும், நான் நன்மையான காரியங்களை நான் ருசிப்பேன், இயேசு எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார், மற்ற எல்லாவற்றையும் தருவது அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்கிறது. ஆகினாலே நான் எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்ளுவேன், நான் பெற்றுக்கொள்ளுவேன். நான் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படி நீங்கள் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அறிக்கை செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் செய்கிற அந்த அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கே ஒரு ஃபீல் ஆகணும். நம்ம இவ்வளோ நம்ம சொன்ன வார்த்தைகள் எந்த அளவுக்கு நம்மளை சுற்றி நிற்கிதுன்னு நீங்கள் உங்களுடைய மனக்கண்ணில் பார்த்துட்டே இருக்கணும். உங்களுடைய இருதயத்தில் அதை ஃபீலை உணரணும். எவ்வளோ சொல்லியிருக்கோம், பத்தலை, இன்னும் நம்மளை சுற்றி வசனம் பத்தலை, இன்னும் வசனத்தை எடுத்து பேசணும். இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே இன்னும் பத்தலை, நிறைய வீட்டுக்குள்ளே வந்து சீரியல் சத்தம் கேட்டுட்டு இருக்குது, சினிமா பாடல் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் சில வீட்டுங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய TV channel, Christian TV channel ஓடிக்கிட்டு இருக்குது. சில பேர்லாம் வந்து இந்த 1000 ஸ்தோத்திர பலிகள்லாம் வந்து காலையிலேயே போட்டு விட்றாங்க. நான்லாம் கூட காலையிலேயே வீட்டில் வேலை செய்யும்போது கூட என்ன பண்ணுவேன்னா 1000 ஸ்தோத்திர பலிகள்லாம் வந்து போட்டு விட்ருவேன் நான். அது ஒரு ஆர்சிக்காரங்க போட்டது ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட தலைப்பு தெரியல, நான் அடுத்த பதிவில் நான் அதை உங்களுக்கு தரேன். பாட்டோட கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அதை போட்டு விட்டுட்டேன்னா தூயவரே ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டு பாருங்கள். தூயவரே ஸ்தோத்திரம் சொல்லிட்டு 1000 ஸ்தோத்திர பலிகள் சொல்லிட்டு போட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் அதை உங்கள் டிவியில் அந்த சாதாரணமான 1000 ஸ்தோத்திர பலிகள்லாம் போடுறத விட அந்த தூயவரே ஸ்தோத்திரம், மறுபடியும் சொல்கிறேன், தூயவரே ஸ்தோத்திரம் 1000 பலி ஸ்தோத்திரங்கள் போடுங்க, வரும். அதில் 2 பார்ட்டு திருப்பி புதுசாக விட்டுருக்காங்களா என்னன்னு தெரில. அதில் ரெண்டுமே ரொம்ப, ஒன்று கீர்த்தனையாக இருக்கும், ஒன்று சாதாரணமாக பேசுகிறதா இருக்கும். ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். டிவி இல்லாதவங்கெல்லாம் மொபைலில் நெட்டு வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக மொபைலில் போட்டுக்கோங்க. சரி, டிவி இல்லை, மொபைல் நெட்வொர்க்கு இல்லை, அந்த மொபைலும் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வாயினால் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் வீட்டை சுற்றிலும் உங்களை சுற்றிலும் ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தையினாலே நிரப்புங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தினாலே நிரப்புங்க. கர்த்தருடைய வசனத்தினாலே நிரப்புங்க. உங்களை சுற்றி சுற்றி கர்த்தருடைய வசனத்தை கொண்டு ஒரு அரணை எழுப்புங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் கூட காணப்படுகிறார். ஆமீன். அடுத்தது பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமீன்.